ஓடும் ரயிலில் மேல் படுக்கை கழன்று விழுந்ததில் படுகாயமடைந்த பயணி ஒருவர் சிகிச்சை பலன் தராமல் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவின் மலப்புரம் மாவட்டம் பொன்னானியைச் சேர்ந்தவர் அறுபத்தி இரண்டு வயதான அலிகான். இவர் கடந்த பதினைந்தாம் தேதி எர்ணாகுளத்திலிருந்து நிஜாமுதீன் சென்ற மிலேனியம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஸ்லீப்பர் பெட்டியில் பயணித்தார். கீழ்ப்படுக்கையில் அலிகான் இருந்த நிலையில் ரயில் தெலங்கானாவின் ராமகுண்டம் பகுதியில் சென்றபோது திடீரென அலிகானுக்கு மேலே இருந்த நடுப்படுக்கை கழன்று அவர் மீது விழுந்தது. இதில் படுகாயமடைந்த அலிகான் வாரங்கல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். கழுத்து பகுதியில் மூன்று எலும்பு முறிவு ஏற்பட்டு அடுத்தடுத்த அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டன. எனினும் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலன் தராமல் உயிரிழந்தார். அலிகான் உடல் சொந்த ஊரான பொன்னானிக்கு கொண்டுவரப்பட்டு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டன. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளித்திருக்கும் ரயில்வே நிர்வாகம் இருக்கையில் குறைபாடு ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடுப்படுக்கையில் இருந்த பயணி ஏசி பெட்டிக்கு மாறிச் சென்றபோது படுக்கையின் செயினை சரிவர மேல் படுக்கையில் மாட்டவில்லை என்றும் இதன் காரணமாகவே நடுப்படுக்கை கழன்று விழுந்த விபத்து ஏற்பட்டதாக ரயில்வே நிர்வாகம் கூறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.